Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அடிக்கடி ரோட்டு கடையில் சாப்பிடக்கூடிய ரோட்டு கடை காளான் தாங்க பார்க்க போகிறோம். அட்டகாசமான டேஸ்ட்டில் வீட்டிலையே ஈஸியாக செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ காளான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி தான் நான் போட போகிறேன் பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு ஸ்பூன் மைதா மாவு, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா கையால் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறதுனால காளான் க்ளீன் பண்ணி கட் பண்ணுறதை போடலை. இப்போ பாருங்கள், பாதி காளான் கட் பண்ணியிருக்கேன், பாதி முட்டைக்கோசும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அந்த மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஈஸியாக நம்ம வீட்டிலையே குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுப்போம். ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ கையால் இதை ஃபஸ்ட்டு நம்ம கலந்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா எல்லாமே தண்ணி பதம் உள்ள காய் தான். அதனால ஃபஸ்ட்டு கலந்துட்டு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனாக ஊற்றிக்கிடுவோம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கலர் பொடி கூட நீங்கள் போட்டு கலந்து செய்யலாம். ஏன்னா ரோட்டு கடையிலலாம் அப்படித்தான் இருக்கும் பாருங்கள். ஆனால் நம்ம காஷ்மீர் சில்லி போ பவுட்ரு போட்டோம்னா நமக்கு நல்லா கலர் கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கெட்டியாக கலந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா காய விடுவோம். விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி போட்டும் ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். நல்லா பொறு பொறுன்னு பாருங்கள். இப்போ இதை போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா ஹையிலேயே இருக்கட்டும். நல்லா வெந்த பின்னாடி நம்ம வேணால் மீடியம் சைஸுக்கு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கையில் வச்சு ஹை லெவலில் வச்சுட்டு அப்புறம் மீடியம் சைஸுக்கு வச்சுக்கலாம். இல்லாட்டி கறி போகும் இல்லையா. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு. பிரட்டி போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ காளானும் சேர்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் கடையில் வந்து வெறும் முட்டைக்கோசு வச்சு தான் செய்வாங்க. அதுலேயும் கார்ன்ஃப்ளெக்ஸ்லாம் போட்டு செய்வாங்க. அது வந்து கடைக்கு விற்கிறதுனால காளான் சேர்க்காம இந்த மாதிரி செய்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வந்து காளானும் முட்டைக்கோசும் சேர்ந்து நம்ம செய்கிறோம். பாருங்கள், இன்னொரு செட்டையும் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே முட்டைக்கோசு போட்டு ரோட்டு கடை காளான்னு போட்டிருக்கேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். பாருங்கள், இப்போ சும்மா ஒரு வாசத்துக்காக ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ ரெண்டு கருவேப்பிலை இருந்துச்சு, அதையும் நான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு மிளகுத்தூளும் சேர்த்துக்கிடுவோம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த எண்ணெயிலேயே கலந்து விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்து விட்டுக்கிடுவோம். சேர்த்து நல்லா பச்சை வாடை போந்தட்டிக்கும் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக சில்லி சாஸு, தக்காளி சாஸும் சேர்த்துக்கிடுவோம். உங்கள்கிட்ட சோயா சாஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. பாருங்கள், இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், அதை நல்லா கரைச்சி விட்டுக்கிடுவோம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கெட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்குருவோம் ஒரு பவுலில். ஏன்னா இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டால் நமக்கு வந்து கிரேவி மாதிரி கிடைக்கும். இப்போ அதில் அந்த கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், அந்த ஏன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வேகணும் இல்லையா. இப்போ இதில் பெருசாக இருக்கிறத மட்டும் நம்ம பிச்சு போட்டுக்கிடுவோம். ஏன்னா அதையும் நம்ம கிளறும்போது ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி பட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த காளான் முட்டைக்கோசு சிக்ஸ்டி ஃபைவை உள்ளே போட்டுருவோம். நம்ம இப்படியே கூட சாப்பிட்லாம் அந்த காளான் சிக்ஸ்டி ஃபைவை. ஆனால் நான் உப்பு போடாமல் தான் செஞ்சேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ நல்லா ஒரு பக்குவத்துக்கு நம்மளோட ரோட்டு கடை காளான் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம இப்போ மாற்றிக்கலாம். அவ்வளோதேங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.